அவைக்கு எனது பணிவான வணக்கங்கள். நேரம் கடந்து செல்கிறது. ஆகையால் எனது உரையை மிகவும் எளிமையாக சுருக்கமாக கூறி முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். அதிகமாக நான் பேச மாட்டேன். மிக எளிமையாக சுருக்கமாகவே சொல்வேன். இன்று அதனையும் சுருக்கமாக சொல்லுகிறேன். எனக்கு இதில் தனா டீச்சரை அவ்வளோக்கு எனக்கு தெரியாது, உண்மையை சொல்லிடலாம். ஆனால் லதா டீச்சரை வந்ததுலேருந்து எனக்கு எந்த நேரத்தில் இருந்தாலும் கேட்டால் வந்து எக்ஸாம் டியூட்டி இருந்த காலங்கள் இருந்த நேரங்களில் நல்லா எனக்கு தெரியும். செல்வி டீச்சர் கூட இது நாலு நாலாவது ஆண்டு அப்படிங்கிறது. என்னவா இருந்தாலும் நான் உங்களை விட எல்லாத்துலேயும் வயசில் சின்னவன் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நிறைய விஷயங்கள் இவர்கள்கிட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய, அவர்களுடைய அனுபவங்களை கற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது. ஒரு ஒருவேளை பொறுமையாக இருக்கலாம், ஒருவேளை ஒரு அன்பாக பேசுகிறதா இருக்கலாம், இல்லை ஒரு செயலை எப்படி பார்க்கணுங்கிறதா இருக்கலாம். அப்போ இப்படியான செயல்களெல்லாம் இருந்து ஒவ்வொரு ஆசிரியர்கள்கிட்ட இருந்து நாங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கிற போது எங்களுக்கு அது மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ எங்கள் பள்ளியில் வந்துட்டு ரொம்ப சீனியர் ஸ்டாஃப் அப்படிங்கிறது இங்கே கணக்குடி நடத்துது இந்த மூணு பேர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ எங்களுக்கு இவங்க எல்லாத்தோட சீனியராக இருந்த எங்கள் டீச்சரு எங்களை விட்டு இப்போ போகிற மாதிரி இருக்கிற போது அப்போ எங்களுக்கு அந்த அனுபவங்கள் எங்களை விட்டு போகுது அப்படிங்கிறத ஒரு சங்கடமான ஒரு தருணம் கூட. ஆனால் அதே நேரத்தில் எங்கள் டீச்சர் எங்களை விட்டு போகிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொன்னால், நேற்று நேற்று முந்தா நேற்று டீச்சர் முந்தா முந்தா நேற்று முந்தா நேற்று எங்களுக்கு இந்த வா கிடைச்ச வாய்ப்புகளை நாங்கள் நழுவ விட தயாராக இல்லை. நாங்கள் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற ஆட்கள், நான் என் கூட இருக்கக்கூடிய ஆட்கள், யூபி டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து டீச்சரு வாங்க வர வரேன்னு சொன்னாங்க. சந்தோஷமாக ஒரு நாள் நைட்டு மொத்தமாக எங்கள் நேரம் டீச்சருக்கு எப்படி உபசரிக்க முடிஞ்சோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு விருந்தொன்று கொடுத்து இருக்கிற வரைக்கும் டீச்சர்னால எவ்வளோ நேரம் தூக்கம் வர முடியுமோ அவ்வளோ நேரம் உட்காந்து எல்லாம் பேசி சந்தோஷமாக எல்லாம் சந்தோஷம் விளையாண்டு அப்படியே ஜாலியாக இருந்து சந்தோஷமாக சொல்லிவிட்டோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு அனுபவங்கள் அப்படி பகிர்ந்துக்கிற போது அவங்களுடைய வயது எங்களுடைய வயதுக்கு இறங்குன மாதிரி இருந்ததும், அவர்களுடைய அனுபவங்கள் எங்களோட பங்கு வைக்கிற போது எங்களுக்கு அது வந்துட்டு ஒரு புது சக்தி கொடுக்குற மாதிரியாகவும் சூழலை எங்களுக்கு அமைச்சு கொடுக்குறதா இருந்துச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்துட்டு இவங்க இந்த மற்ற டீச்சர்கிட்ட இருந்து எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது நான் டீச்சர்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவர்களுக்கு இவங்களை நான் எங்களை வாழ்த்துறதுக்கான வயது இல்லை. ஆனாலும் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளங்களும் ஆண்டவன் அருளால் எல்லாம் கிடைச்சி சந்தோஷமாக இருக்க இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நான் தலைவணங்கி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.